Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 2வது வசனம். ஞானிகளின் நாவு அறிவை உபயோகப்படுத்தும், மூடரின் வாயோ புத்தியீனத்தை காக்கும். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாவு டேஸ்ட் பண்ணுறதுக்கு மட்டும் நினச்சிட்டு உட்காந்துருப்பாங்க நிறைய பேர். உலக வாழ்க்கையில் நம்ம டேஸ்ட் பண்ணுறோம், நல்ல நல்ல டேஸ்ட்டாக தான் சாப்பிட்றோம், ஒரு குறையும் கிடையாது. என்னத்தை சாப்பிட்டாலும் என்ன டேஸ்ட்டாக சமைச்சேன்னு கடைசியில் கை கழுவுனதுக்கப்புறம் சொல்லுவோம். எல்லா வீட்லையும் நடக்கிற சம்பவம் தான். இதெல்லாம் ஒரு சாப்பாடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா என்ன தான் கொடுத்தாலும் இந்த நாவு போதுன்னே சொல்லாது, இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லும். எனக்கு ஒரு குடும்பத்தை தெரியும். அந்த சகோதரர் வந்துட்டு கிட்டத்தட்ட 2 கிலோ 3 கிலோ மட்டன் வாங்கிட்டு வருவார். இவங்க சமைச்சு போடுவாங்க. பிள்ளைங்க 2 பேர் இருக்கிறாங்க, ஆனால் சாப்பிட மாட்டாங்க. இவர் ஒருத்தரே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு ஒரே வேலைக்கு காலி பண்ணிடுவார். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்குள்ளே உட்காந்து காலி பண்ணிடுவார். காலி பண்ணிவிட்டு என்னத்தை நீ சமைச்ச, என்ன டேஸ்ட்டாக சமைச்ச அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு உட்காந்துருப்பார். திருப்பி வேறு ஏதாவது வாங்கிட்டு வருவாராம், அதையும் சமைச்சு போடணுமா, என்னத்தை நீ சமைச்ச. இந்த நாவு அப்படியேப்பட்டது. அதுவும் சில குடிக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாவுக்கு ஏதாவது ஒன்று தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. சிலருக்கு டீ, அந்த நாக்கில் காலையில் ஒரு டீ குடித்தாதான் ஒரு சந்தோஷம் நினச்சிட்டு உட்காந்துருக்க ஒரு சில கூட்டம்லாம் இருக்குது. காலையிலே டீ. ஆனால் காலையில் பறவைகளை பாருங்களேன், கொஞ்சம் அப்படியே ஏஞ்சி வெளியில் போயிட்டு அந்த பறவைகள் ஒரு வேளை உங்களால் ஏஞ்சி போக முடியல, சத்தத்தையாவது கேளுங்க. அந்த பேர்ட்ஸு காலையிலேயே தன்னை படைத்த தெய்வத்திற்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லுது, அழகாக பாடுது. அழகாக ஒவ்வொரு பறவைகளும் அந்த கூட்டை விட்டு டைமிங் கெஞ்சி போகுது. அதனால தான் கர்த்தர் அந்த பறவையை பார்த்து சொல்கிறாரு, அவைகளை காட்டி நீங்கள் விசேஷத்தவர்கள்னு சொல்கிறாரு. அவைகள் விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை, அவைகளை காட்டி நீங்கள் விசேஷத்தவர்கள்னு சொல்கிறாரு. ஆனால் இன்றைக்கி உங்களையும் என்ன இங்கே சொல்ல முடியுமா? மணிக்கணக்காக தூங்குறது, இஷ்டம் போல் தூங்குறது, இழுத்து போட்டு தூங்குறது, எப்படிங்க இந்த நாவு நல்ல நியூஸாக வராது இல்லையா? ஆனால் இங்கே பாருங்களேன், ஞானிகளின் நாவு அறிவை உபயோகப்படுத்துமா. ஞானிகளின் நாவில் என்ன இருக்குமா? அறிவு இருக்குமா. அந்த காலத்தில் டீச்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க பேசும்போது அதில் ஒரு அறிவு இருக்கும். வீட்டில் உட்காந்து படிச்சுட்டு வந்து தான் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இப்பொழுதும் படிச்சுட்டு வராங்க, டீச்சர்ஸுக்கு குறை கிடையாது. என்ன தான் அவங்க படிச்சுட்டு வந்தாலும் வீட்டில் பிள்ளைங்க என்ன படிக்கிற என்ன பார்க்குறாங்க, மொபைலில் அடிக்ட் ஆகிட்டாங்க. அவங்க செவிகளில் நல்ல நியூஸ் கேட்க மாட்டேங்குது. அவங்க செவி கெட்டதை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு, கெட்டதை கேட்க ஆரம்பிச்சிருச்சு, கண்ணு கெட்டதை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி கர்த்தருக்குரிய பயம் இல்லாமல் போயிடுச்சு. இந்த ஞானம் அவ்வளோ பெரிய ஒரு அறிவை கொடுக்கக்கூடியது. இந்த நாவு தான் அந்த அறிவுக்கு ஊன்று கண்ணு. அதனால் இந்த நாவை இந்த வசனத்தால் நேசிங்க.
நல்ல பெரியவங்க சொல்லுகிற சில ஆலோசனைகளை கேட்டுக்கோங்க. சிலருடைய ஆலோசனைகள் ரொம்ப நல்லா இருக்கும். அது நல்ல விஷயம், பைபிள் வசனத்துக்கு உட்பட்டதாக தானே இருக்க விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டுக்கோங்க. ஆமாம், சிலர் நல்லா அறிவாக அழகாக பேசுவாங்க, நல்லாயிருக்கும், கேட்டுக்கோங்க. எத்தனையோ பேச்சாளர்கள் இந்த நாட்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், சீக்கியர்கள், புத்திஸ்ட் எல்லா இடத்துலையும் பேச்சாளர்கள் இருக்கிறாங்க. அந்த பேச்சை கவனித்து பாருங்கள், என்ன சொல்கிறாங்க. அந்த காலத்தில் ஒரு 2 நிமிஷம் பேசுவார் ஒருத்தர், தென்கச்சிக்கோ சுவாமிநாதன் சொல்லி ஒருத்தர். காலையில் இன்று ஒரு தகவல்னு ஒரு இதில் கொஞ்ச நேரம் தான் பேசுவார். நல்ல அறிவாக இருக்கும். அந்த நாள் முழுக்க அது நல்லா இருக்கும். அடுத்த நாள் எப்படா வரும் அந்த டைம் பார்க்கணும்னு சொல்கிற ஆசை வரும். சிலருடைய வார்த்தைகளை கேளுங்க. சுகி சிவம் சொல்லி ஒருத்தர் இருக்கிறார், அவருடைய வார்த்தை கேளுங்க. சிலருடைய வார்த்தைகள் இருக்கும். எத்தனையோ பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்க, எல்லையற்ற நபர்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய வார்த்தைகளை கவனித்து பாருங்கள். அவங்க வாயிலிருந்து ஞானம் இருக்கிறதுனால அந்த அறிவு நல்லா வரும், அந்த நாவில் நல்லா வரும். சில பரிசுத்தவான்களுடைய வார்த்தைகளை கவனித்து பாருங்கள். அருமையான பெர்க்மன்ஸ் அப்பா உள்ள நுழையும் போதே ஸ்தோத்திர ஆண்டவரேன்னு சொல்லும் போதே ஒரு பிரசன்ஸ் நிரம்பும். அந்த அந்த ஞானிக்குள்ளே இருக்கிற அறிவு அந்த நாவு மூலமாக வெளிப்படுது. மோகன் சொன்ன வந்துட்டு அப்படியே அந்த முழங்கால் படிட்டு அப்பா அப்படின்னு சொன்ன உடனே ஏன் அந்த இடத்துல கிருபை வெளிப்படுது? அவருக்குள்ளே இருக்கிற ஞானம் அறிவாக அந்த நாவின் வழியாக வெளிப்படுது. மறைந்த டிஜி சங்கிளாக இருக்கட்டும், எத்தனையோ பரிசுத்தவான்கள் இந்த நாளில் இருக்கிறவங்களெல்லாம் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அந்த புத்தகத்தை நேசிக்கிறவங்க, புத்தகத்தை வாசிக்கிறவங்க எத்தனையோ பரிசுத்தவான்களோட லைஃப்பில் அந்த ஞானிகளின் நாவு அறிவை வெளிப்படுத்துமா. ஆனால் இன்றைக்கி உலக மக்களுடைய நாவு எப்படி இருக்கிறது? இங்கொன்றும் அங்கொன்றும் தூற்றி கொண்டிருக்கிறவர்கள் தான் இருக்கிறார்கள், ரைட்டா? அப்படி மாற்றி மாற்றி தூற்றி கொண்டிருக்கிறவர்களுடைய லைஃபு என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஆலோசனை சங்கத்தில், கர்த்தருடைய சமூகத்தில் கண்டிப்பாக வந்து சேரும். வேதனைக்குள்ளாகுவார்கள், கஷ்டத்தை அனுபவிப்பார்கள். அதனால் இந்த நாவை நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணுங்கள். காதில் கேட்டதெல்லாம் அதுதான் கரெக்டுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் பாட்டில் பேசிகிட்டு இருக்காதீங்க. ஆண்டவருடைய நாம் மகிமைப்பட்டோம். ஞானிகளின் நாவு அறிவை உபயோகப்படுத்தும், மூடரின் வாயோ புத்தியினத்தை கக்கும் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தையில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும்ப்பா. இயேசு மல பிதாவே, ஆமென், ஆமென்.